அருளாளர்கள் 1000 என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். Chennai மௌனகுரு சுவாமிகள். உடலை பிரித்து வைத்து நவகண்ட யோகம் செய்த siddhar. ஊர் பேர் உறவு சுற்றம் எதுவும் அறியப்படாத மகான். Chennai யில் ஜீவசமாதியான கர்நாடக மௌனகுரு சுவாமிகள். மௌனகுருவுக்கு உணவளிக்க கட்டளையிட்ட மகான். விந்தைகள் நிறைந்ததுதான் சித்தர்களின் வாழ்க்கை. ஈசன் தம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்பதற்காக மௌன நிலை, உண்ணாநிலை, யோக நிலை போன்ற நிலைகளை மேற்கொள்வதோடு ஈசன் அருள் பெற்று முக்தியடைய அரிய யோகமான நவகண்ட யோகம் மேற்கொள்வதும் வழக்கம். 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் Chennai யில் வாழ்ந்த மௌனகுரு சாமிகள் நள்ளிரவு நேரத்தில் தன்னுடைய தலை அண்ணாமலையார் சந்நிதிக்கு எதிராகவும் உடலின் மற்ற பாகங்கள் திசைக்கு ஒன்றாக எட்டாகப் பிரிய வைத்து நவகண்ட யோகம் செய்யும் பொழுது இரவு நேரத்தில் சுற்றுக்காவல் வரும் காவலர்கள் முதலில் கண்டு அச்சமுற்றாலும் பின்பு சுவாமிகளின் நவகண்ட யோக நிலையை அன்பர்களுக்கு அறிவித்துள்ளனர். அன்பர்களும் தூய பக்தியுடன் மௌனகுரு சாமிகளை பணிந்துள்ளனர். இப்படிப்பட்ட மகா சக்தி படைத்த மௌனகுரு சாமிகள் எந்த ஊரைச் சேர்ந்தவர், அவருடைய பெயர் என்ன, அவருடைய உறவினர்கள் யார் என்ற எந்த ஒரு விவரங்களையும் அவர் வாய் திறந்து ஒருவரிடமும் சொன்னது கிடையாதாம். Chennai திருவொற்றியூரில் இருக்கும் பட்டினத்தார் சமாதிக்கு அருகில் அப்பர்சாமி தெருவை ஒட்டியிருக்கும் கடற்கரை மேட்டில் இருப்பதுதான் Chennai மௌனகுரு சாமிகளின் ஜீவசமாதி ஆகும். அந்த சமாதி இன்று ஒரு சிறு கோவிலாக எழுப்பப்பட்டுள்ளது. அவர் வாழ்ந்த திண்ணை வீட்டின் திண்ணைப் பகுதியில் அவர் நினைவாக ஒரு சிறு கோவில் கட்டப்பட்டு இன்று வரை நாள்தோறும் பூஜைகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன.
மௌனகுருசாமி ஐயா அவர்கள் கர்நாடகா மாநிலத்திலிருந்து Chennai க்கு வந்துள்ளார். வந்தவர் சவுகார்பேட்டை பள்ளியப்பன் தெருவில் அருணாச்சல ஈஸ்வரர் கோயிலுக்கு அருகாமை எதிர்த்த மாதிரி ஒரு திண்ணையில் அமர்ந்திருந்தார்.
தினமும் அவருக்கு உணவுக்காக சட்டியை கொண்டு வந்து வீடு வீடாக சென்று அவர் அன்னத்தை வந்து பல ஆண்டு காலம் நடத்தி கொண்டிருந்தார். அவருக்கு பழைய நண்பர்கள்லாம் வயசானவர்கள், சாமிக்கு வயசானவர்களால முதியவர்களால எல்லாரும் வந்து அவருக்கு நண்பராக ஆனாங்க. நண்பரான பிறகு அவர் சாமியுடைய நேரடியாக தொடர்பு கொண்டார். சிவபெருமானை ஈஸ்வரன் கோயில் எதிர்க்க உள்ளதால் அவரை நேரடியாக தொடர்பு கொண்டதுனால அவருக்கு வந்து பவர்ஃபுல் மேன், சக்தி உள்ள கடவுள் என்ற புகழை பெற்றுக்கொண்டார் அவர்.
மௌனகுரு சாமிகள் தொடக்கத்தில் Chennai சூளையில் அமைந்துள்ள குட்டியாண்டவன் கோவில் வளாகத்தில் வசித்து வந்தார். அங்கு ஒரு சட்டி வைத்து அவருக்கான உணவை அவரே சமைத்து உண்டு வந்தார். ஒரு சட்டி, ஒரு கல்லடுப்பு, ஒரு மர அகப்பை இவைகள்தான் மௌனகுரு சாமிகளின் உடைமைகளாக இருந்துள்ளன. அந்த சட்டி, கல்லடுப்பு, மர அகப்பை இவை மூன்றையும் எப்போதும் முதிய நாய் ஒன்று மிகவும் சிரத்தையோடு பாதுகாக்குமாம். மௌனகுரு சாமிகள் தன்னுடைய காலைக்கடன்களை முடித்தபின் சிவனைத் தொழுதுவிட்டு கால்நடையாகவே யானைக்கவுனி அருகே சவுகார்பேட்டையில் உள்ள பள்ளியப்பன் தெருவில் அமைந்திருக்கும் அருணாச்சலேஸ்வரர் கோவில் வழியாக Chennai துறைமுகம் வரை செல்வாராம். அங்குள்ள அரிசி வணிகர்கள் சாமிகளின் வருகையை எதிர்நோக்கி தம் வணிகத்தை தொடங்காமல் காத்திருப்பார்களாம். சாமிகள் அங்கு சென்றவுடன் தனக்கு தோன்றிய கடைக்கு எதிரே சாமிகள் நிற்பாராம். அக்கடை வணிகரும் சாமிகளை வணங்கிவிட்டு அவர் வைத்திருக்கும் சட்டியில் சிறிதளவு அரிசியையும் பாசிப்பருப்பையும் தானமாகக் கொடுப்பாராம். அப்போது மௌனகுரு சாமிகள் அனைத்து வணிகரையும் பார்த்து முறுவலித்து அருளாசி வழங்குவாராம். அதன் பின்னரே எல்லா வணிகரும் வணிகத்தைத் தொடங்குவார்களாம். சாமிகள் மீண்டும் திரும்பும் வழியில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்குள் சென்று ஈசரிடம் தனக்கு முக்தி அருளும்படி நெஞ்சார மன்றாடி அவர் வேண்டும் போது அவர் கன்னட மொழியில் ஒப்பரு இல்ல நீ ஒந்தே இதயதல்லி ஓம் சிவம், அதாவது நீயின்றி யாரும் இல்லை, நீயே உறுதுணை, இதயத்தில் இருக்கும் சிவனே ஓம் சிவம் என்று அடிக்கடி கன்னடத்தில் முணுமுணுப்பாராம். வேறு எவரிடமும் பேசாமல் தனக்குத்தானே பேசிக்கொண்டு ஒருவரையும் தன்னிடம் அணுக விடாமல் தன்னந்தனியாக இருந்த இடத்தில் மௌனத்தில் ஆழ்ந்து விடுவாராம் அந்த மௌனகுரு சாமிகள். அவர் உதடுகள் கன்னடச் சொற்களை உச்சரித்த போதுதான் சாமிகள் ஒரு கன்னடர் என்பது தெரிய வந்துள்ளது.
சாமி அருளால் நிறைய பேருக்கு நல்லது நடந்தது. ஆகையால் சாமிக்கு வர்றவங்கெல்லாம் சாமிக்கு செய்ய வேண்டியது என்னென்ன செய்யணுமோ இது இப்போ இங்கே போட்டிருக்கோம், டாப்பெல்லாம் போட்டிருக்கோம். இதெல்லாம் வந்து பக்தர்கள் கொடுத்த காணிக்கை தான். அவங்க கொடுத்ததுனால இதெல்லாம் பண்ணும். சாமி நிறைய பேருக்கு நல்லது செய்திருக்காரு. நானும் சாமியுடைய இதில் அப்படியே நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். 91ல் அப்பா தவறின பிறகு அந்த பொறுப்பை எங்கள் கையில் ஒப்படைச்சார் தவறத்துக்கு முன்னாடி. அதுலேருந்து 91லேருந்து நான் சாமியுடைய இடத்த செய்து கொண்டிருக்கிறேன் ஐயா.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். மௌனகுரு சாமிகள் அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்குள் சென்று இறைவனை வழிபட்டுவிட்டு வெளியேறும்போது ஒரு சணல் திரியில் நெருப்பேற்றிக் கொண்டு தெருவில் கிட்டும் சுள்ளிகளை பொறுக்கிக் கொண்டு சூளையில் இருக்கும் குட்டியாண்டவர் கோவிலுக்குச் சென்று கல்லடுப்பில் தணல் மூட்டிய பிறகு தான் தானமாகப் பெற்று வந்த அரிசி, பாசிப்பயறு மற்றும் சில காய்கறிகளை சட்டியில் இட்டு சமைத்து சில கவளங்களை தாம் உண்டுவிட்டு மீதியிருக்கும் உணவை அந்த சட்டி, கல்லடுப்பு, மர அகப்பை இவை மூன்றையும் எப்போது சிரத்தையோடு பாதுகாக்கும் அந்த முதிய நாய் உண்பதற்காக கொடுத்து விடுவாராம். அதன் பிறகு அங்கேயே ஒரு ஓரமாக அமர்ந்து மௌனத் தவத்தில் ஆழ்ந்து விடுவாராம்.
திருத்தூர் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சது ஒரு 25 சித்தர்கள் இங்கே இருக்காங்க. ஐயாவை நாங்கள் இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நான் அது அடக்கம் பண்ணும்போதோ இல்லை தெரியாது, எனக்கு 91லேருந்து தான் ஐயாவுடைய மகிமை தெரிஞ்சு எங்கே போனாலும் மௌனகுரு ஐயாவை கும்பிட்டுட்டு தான் நான் வர்றது பழக்கம். ஒவ்வொரு வார்த்தையும் என் சாமி பேர் தான் வரும். எங்கள் வீடை எடுத்துக்க போனால் சாமியுடைய படம் தான் நிறைய இடத்துல வச்சுருக்கேன்.
வழக்கமாக குட்டியாண்டவர் கோவிலில் இருந்து துறைமுகம் வரை செல்லும் மௌனகுரு சாமிகள் ஒரு நாள் வழியில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் உள்ள ஈசன்பால் ஈர்ப்பு கொண்டு அக்கோவிலின் எதிரே உள்ள வீட்டுத் திண்ணையிலேயே அமர்ந்து ஈசனை நோக்கி மௌனத் தவத்தில் ஆழ்ந்துவிட்டார். மௌனகுரு சாமிகள் அமர்ந்த திண்ணை வீட்டின் சொந்தக்காரர் அந்த வீட்டை வாங்கி பதிவு செய்த அந்த நாளில் சாமிகள் திண்ணையில் உட்கார்ந்ததால் அவரை அப்புறப்படுத்த வேண்டும் என்று நினைக்காமல் சாமிகளுக்கு அன்பராகிவிட்டாராம்.
சாமி எல்லாருக்கும் நல்லது செய்திருக்கார். பெரிய பெரிய நடிகர்லாம் கூட கோயிலுக்கு வந்திருக்காங்க. திருமதி மஞ்சரின்னு ஒரு டிவி ஆர்டிஸ்ட், அவங்க ரெகுலராக 5-6 வருஷமாக கோயிலுக்கு வராங்க பூஜைக்கு. அதே மாதிரி ரவிக்குமார் ஒரு மலையாள நடிகர், பாலச்சந்தர் திரைப்படத்துலலாம் சீரியலில் நடிப்பார், பழைய நடிகர். அவரை உருவாக்குனதே பாலச்சந்தர் ஐயா தான். அவரும் வந்திருக்காரு. அவருடைய மகிமையை தெரிஞ்சு அதான் அவர் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் என்ன சொன்னார்னா, குரு பூஜை பிரசாதம் கொடுக்கும்போது சாமியுடைய படத்தை அவர்கிட்ட கொடுத்தேன். இதுதான் எங்கள் சாமி. அவர் வந்ததில்லை, அதுக்கு முன்னாடி கொடுத்தேன். அவர் வீட்டில் கொண்டு போய் வச்சாருங்களாம். வச்ச உடனே அவர் பல வருஷமாக நடக்காத சம்பவம் அந்த படம் வச்ச நேரம் அவருக்கு அது முடிஞ்சுதான். அதனால் அவங்க மனைவி சொன்னாங்களாம், நம்ம நிச்சயமாக அந்த கோயிலுக்கு போனோம், எவ்வளோ சாமியை நம்ம கும்பிட்றோம், இந்த தாத்தா வச்சு கும்பிட்ட பிறகு நமக்கு நல்லது நடந்தது, அதனால் போனோம் நாங்கள். அதே மாதிரி ஐயா ஃபேமிலியோட குடும்பத்தோடு வந்தார். நான் கிட்டேருந்து அவருக்கு அபிஷேகம் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி பிரசாதம்லாம் கொடுத்துருக்கேன். இப்போ சமீபத்தில் லாரன்ஸ் அவர்கள் கூட வந்து போனார்.
மௌனகுரு சாமிகள் நாளடைவில் சிவசக்தியை தம் உள்ளத்திலே கண்டு திண்ணையிலேயே அமர்ந்து நிஷ்டையில் கூடினார். பொழுதெல்லாம் ஈசனையே வேண்டி முக்தி பெற மோனத்தவத்தில் இருந்ததால் துறைமுகம் சென்று அரிசி பெற்று வந்து சமைத்து உண்பதை சாமிகள் விட்டுவிட்டார். இது கண்ட ஈசன் Chennai வியாசர்பாடியில் வசித்து வந்த சிவபக்தையாக இருந்த ஒரு அம்மையாரின் கனவில் தோன்றி, என் அன்பன் நான் குடிகொண்டிருக்கும் கோவிலின் எதிரே உள்ள திண்ணையில் மௌனியாக நிஷ்டையில் ஆழ்ந்துள்ளான். அவனுக்கு நாள்தோறும் சோறு அளித்து வா என்று பணித்தார். அந்த அம்மையாரும் ஈசனின் கட்டளையை ஏற்று தூய அன்புடன் சமைத்த உணவை மௌனகுரு சாமிகளுக்கு கொடுத்து வந்ததோடு அவர் திருவடிகளை மலர்தூவி வணங்கியும் வந்துள்ளார். அதனால் அம்மையாரின் குடும்பமும் செழித்தது, குலம் தழைத்தது. அது மட்டுமின்றி அந்த அம்மையார் அரிசிப் பானையில் நாள்தோறும் ஒரு வெள்ளிப்பணம் இருப்பதைக் கண்டார். அந்த பணத்தை மௌனகுரு சாமிகளின் உணவுக்காகவே அந்த அம்மையார் பயன்படுத்தி வந்துள்ளார்.
சாமி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்ததுனால வருட வருடம் குரு பூஜை இங்கே சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மாத பூஜைகளை நாங்கள் எங்களுடைய சொந்த செலவில் சாமிக்கு செய்கிறோம். அதே மாதிரி கோவிலில் ஒரு உண்டியோ எதுவும் இங்கே விற்கிறது கிடையாது. வருமானம் இல்லாத கோயில். குரு பூஜைக்கு மட்டும் நாங்கள் 4 பேர்கிட்ட வாங்கி இங்கே கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு அன்னதானம் போடுறோம். எங்கள் குரு பூஜை சார்பாக ஒரு 500 பேர் வராங்க.
தவப்பெரியார் மௌனகுரு சாமிகள் முக்காலமும் உணர்ந்த ஞானியாதலால் தான் ஈசனின் ஞான ஒளியில் இரண்டரக் கலக்கும் நாளை தன் ஞானக் கண்ணால் உணர்ந்த நாள் முதல் உணவை நிறுத்தி தன் மாணாக்கன் பாலுவுக்குத் தான் முக்தியடையும் நாளை சைகையால் உணர்த்தினார். ஏராளமான அன்பர்கள் வந்து சாமியை தரிசித்துச் சென்றனர். சாமிகள் மௌன ஆசியால் பலரையும் பக்குவப்படுத்தி 7/2/1902 ஆண்டு வெள்ளிக்கிழமை மாலை 7 மணிக்கு தன் உடலை உதறிவிட்டு ஈசனின் ஞான ஒளியில் இரண்டரக் கலந்தார்.
1902 அவர் சமாதியாகிவிட்டார். அவருடைய திருமேனியை கொண்டு வந்து இந்த இடத்தில், அதாவது திருவொற்றியூர் பீச் கடற்கரை ஓரத்தில் அருகாமையில் அவருடைய திருமேனியை கொண்டு வந்து அடக்கம் செய்யப்பட்டது. அதற்கு மேல் சாமியுடைய சிவலிங்கத்தை சிலோனிலிருந்து கொண்டு வரப்பட்ட சிலோன் சிவலிங்கத்தை இங்கே வைத்து பூஜை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
தை திருவோணம் அமாவாசைக்கு மறுநாள் சாமிகளின் குருபூஜையானது சிறப்பாக நடைபெற்று வருகிறது.
தை திருவோணம் அன்னைக்கு தான் அவர் வந்து இதுவானார் சாமிகள். அதிலிருந்து அவருடைய பிரகாரம் தை திருவோணம் வந்து அமாவாசைக்கு மறுநாள் சாமியுடைய குரு பூஜை இங்கே சிறப்பாக நடைபெறும். நிறைய பேர் வராங்க. நிறைய சாமி நிறைய பேருக்கு நல்லது செய்திருக்காரு. அதனால தான் கோவிலை தேடி வராங்க. அது வந்து காலையில் நடக்கும். மாலையில் சாமியோட இருப்பிடத்தில் பள்ளியப்பன் தெருவில் அங்கே குரு பூஜை நடக்கும். ஐயா,
அருள்மிகு மௌனகுரு சாமிகளின் ஆலயம் என்பது உலக மக்கள் அனைவருக்கும் அருளாசி வழங்கும் ஓர் ஒப்பற்ற புனித தலமாகும். அருள்மிகு மௌனகுரு சாமிகளின் தவ வலிமையை போற்றுவோம். வாழிய அருள்மிகு மௌனகுரு சாமிகளின் புகழ்.
மௌனகுரு சாமிகளின் புகழ் வளர்க. அருள்மிகு மௌனகுரு சாமிகளின் திருத்தொண்டு வளர்க. வாருங்கள், நாமும் ஒருமுறை மௌனகுரு சாமிகளின் ஜீவ ஆலயம் சென்று வணங்கி வருவோம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகம் 1000 சித்தர்களை பற்றிய செய்திகளை உள்ளடக்கியதாக இருக்கிறது. 1000 சித்தர்களின் வாழ்க்கை வரலாற்றை அற்புதமான முறையிலே அச்சிட்டு படங்களோடு தந்திருப்பவர் இதனுடைய தொகுப்பாசிரியர் கோ திருமுருகன் என்ற பூரணநந்தன். இந்த நூலின் பிரதிகளை வாங்கி நாம் வீட்டிலே வைப்பதன் மூலமாக இந்த சித்தர்களெல்லாம் நம் வீட்டிற்கு வருகிறார்கள், வரப்போகிறார்கள் என்ற நம்பிக்கையை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.